மெக்னீசியம் சரியா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் கூட உங்களுக்கு வராதுங்க. நரம்பு மண்டலம் சார்ந்த பல பிரச்சனைகள், தூக்கமின்மையும் இதில் அடக்கம். அடுத்தது ரெண்டாவது உணவு பொன்னாங்கண்ணி கீரை. 75 மில்லிகிராம் மெக்னீசியம் சத்து 100 கிராம்ல இருக்கு. கரிசலாங்கண்ணி உணவே மருந்துங்க. மெக்னீசியம் சத்தை சப்ளிமெண்ட்டுகளுக்கு பதிலாக இந்த மாதிரி உணவுகள் மூலமா நம்ம உடம்புக்கு கொடுப்போம். எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பேச போறது ஒரு அற்புதமான கனிமமான மெக்னீசியம் பத்தி. நம்ம உடல்ல 300க்கும் மேற்பட்ட உயிர் வேதியியல் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளுக்கு தேவைப்படக்கூடிய இந்த முக்கியமான சத்து தமிழ்நாட்டில் 70% பேருக்கு ரொம்ப குறைவா இருக்கு. அதனால 20 உணவுகள் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். எந்தெந்த உணவுகள்ல நம்மளுக்கு இயற்கையாக மெக்னீசியம் சத்து கிடைக்கும், அதை எப்படி சாப்பிட்டா அதிகபட்ச பலன் கிடைக்கும், எப்போது சாப்பிடணும், யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம அறிவியல் பூர்வமாக சயின்டிபிக்கா பார்க்க போறோம். முதல்ல மெக்னீசியம் சத்து குறைவா இருக்கு அப்படின்னா என்ன அறிகுறிகள் இருக்குங்க? கை மற்றும் கால்கள்ல வினோதமான ஒரு எறும்பு ஊறுற மாதிரி ஒரு ஃபீலிங்கு, என்னவோ வித்தியாசமா இருக்கே வித்தியாசமா இருக்கேன்னு தோணும். ஆனா என்னன்னு தெரியாது, வலி கிடையாது, ஆனா ஒரு ஊறுதல் மாதிரி எறும்பு ஊறுற மாதிரி ஒரு பிரச்சனை. இது பொதுவா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில தான் வரும். டிங்லிங் அண்ட் நம்பனஸ், மரத்து போன மாதிரி கூட சில சமயம் தோணலாம். ரொம்ப சோர்வாக டயர்டா இருக்கும் நாள் பொழுதுல, தசைகள் வலிவிழந்து போதல், மசில் கிராம்ஸ் கூட, அதாவது கொஞ்ச நேரம் நம்ம தூங்கி எந்திரிச்சாலே கால் தசைகள்லாம் இந்த கெண்டைக்கால் வலியெல்லாம் வருது பாத்தீங்களா, இந்த கிராம்ஸ் இதெல்லாம் அதிகமா வர மாதிரி தெரியும். கொஞ்ச தூரம் நடந்தாலும் சீக்கிரம் சோர்வடைகிற அறிகுறிகள் தோணலாம். பசி எடுக்காம இருக்கிறது, ஒரு மாதிரி வாந்தி வருதல் போன்ற உணர்வு இதெல்லாம் கூட இருக்கலாம். ஆனா இது எல்லாமே நான் ஸ்பெசிபிக், அதாவது வெறும் மெக்னீசியம் குறைபாடுனால மட்டுமே இது தெரியாது. ஆனா தீவிர மெக்னீசியம் குறைபாடு இருக்குன்னு வைங்களேன், இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், படபடப்பு ஜாஸ்தியா இருக்குங்க, இதய துடிப்பு மாறுபாடுகள் இருக்கும், அரித்மியா. இன்னும் அதிகமா குறைபாடு இருந்துச்சுன்னா அது நம்மளோட மூடு ஸ்டேபிளாவே இருக்காது, மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ஜாஸ்தி, பயங்கரமா கோவம் வரும், பயங்கர டென்ஷன் ஆகும், அப்புறம் நம்ம மறுபடியும் நார்மலா இருப்பாங்க. கூடவே படபடப்பு, கூடவே மனசோர்வு, டிப்ரெஷன். ஸோ மாறி மாறி பலவிதமான தீவிர மனநல பிரச்சனைகள் தெரிய ஆரம்பிக்கும், தெரியும் மெக்னீசியம் குறைபாடு இருக்கும்போது. இந்த பிரச்சனையை ஆரம்பத்திலே கண்டறிஞ்சு சரி செய்யாமல் விடும்போது அது பிபி அளவுகளை அதிகரிக்கும், பிற்காலத்தில் பெரிய பிரச்சனைகள் வரலாங்கிறதுனால கண்டிப்பா மெக்னீசியம் அளவுகள் நார்மலா எவ்வளவு இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை உணவின் மூலமா சரி செய்ய பார்க்கணும். பொதுவா ஆண்களுக்கு 400ல இருந்து 420 மில்லிகிராம் ஒரு நாளைக்கு மெக்னீசியம் தேவை. பெண்களுக்கு 310ல இருந்து 320 மில்லிகிராம், கர்ப்பிணி பெண்களுக்கு 350ல இருந்து 360 மில்லிகிராம், பாலூட்டும் தாய்மார்களுக்கு 310ல இருந்து 320 மில்லிகிராம். இப்போ நான் சொல்லக்கூடிய மெக்னீசியம் அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிடும்போது காஃபி டீ சாப்பிட்றது அப்படிங்கிறது மெக்னீசியம் சத்து உறிஞ்சப்படுவதை தடுத்துடும். டேனின்ஸு, கேஃபீன்ஸு இதெல்லாம் மெக்னீசியமை உறிஞ்சப்பட விடாது. அதனால மெக்னீசியம் சத்து உள்ள உணவுகள் சாப்பிடும்போது குறைஞ்சது 1 to 2 மணி நேரம் கேப் விடணும் காஃபி டீ குடிக்க. கால்சியம் மாத்திரைகள், சப்ளிமெண்ட்டுகள் ஏதாவது சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெக்னீசியம் சத்து உள்ள உணவு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் மெக்னீசியம் அப்சார்ப் ஆகாது. ஏன்னா கால்சியம் மெக்னீசியமோட சேர்ந்துக்கும். மைதா, வெள்ளை சர்க்கரை போன்ற உணவுகளுமே வந்து மெக்னீசியம் சத்து உறிஞ்சப்படுவதை தடுக்கும். சரி வாங்க, எந்தெந்த உணவுகள் ஒன்றுன்னா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் முளைக்கீரை. 100 கிராம் முளைக்கீரையில 87 மில்லிகிராம் மெக்னீசியம் சத்து இருக்கு. நம்ம தமிழ் மருத்துவத்துல பசும்பால் மாதிரி சொல்லுவாங்க முளைக்கீரையை. அதிக குளோரோஃபில் நிறைந்தது, எல்லா கீரையிலையும் இருக்கு. அடுத்தது ரெண்டாவது உணவு பொன்னாங்கண்ணி கீரை. 75 மில்லிகிராம் மெக்னீசியம் சத்து 100 கிராம்ல இருக்கு. கரிசலாங்கண்ணி கண் பார்வைக்கு சிறந்தது. அடுத்து பசலைக்கீரை 79 மில்லிகிராம் மெக்னீசியம் சத்து 100 கிராம்ல இருக்கு. இரும்பு சத்து, ஃபோலேட் சத்துக்களும் நிறைந்தது இந்த பசலைக்கீரை. குறிப்பா ரத்த சோகை இருக்கிறவங்க சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஆனா இந்த எல்லா கீரையை விட மிக அதிக மெக்னீசியம் சத்து நிறைந்த கீரை அரைக்கீரை. எல்லா இடத்துலையும் காமனா கிடைக்குது. கால்சியம் மற்றும் இரும்பு சத்தும் அதிகமாக கொண்ட அரைக்கீரையில 100 கிராம்ல 368 மில்லிகிராம் மெக்னீசியம் சத்து நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஆக இந்த 4 கீரைகளை சாப்பிட மறக்காதீங்க. அடுத்து மெக்னீசியம் சத்து தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள் இருக்கு. எவ்வளவு இருக்குன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், மெக்னீசியம் சத்துனால் நம்ம உடலுக்கு என்ன நன்மை? முதல் நன்மை, முக்கிய நன்மை, நம்ம எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு நீங்க கால்சியம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க. கால்சியமோட சேர்த்து மெக்னீசியமும் ரொம்ப முக்கியம். ரெண்டும் சேர்ந்து சரியான அளவுல இருந்தாதான் உங்க எலும்புகள் வலுவாக இருக்கும். ரெண்டாவது, இதய ஆரோக்கியத்துக்கும் மெக்னீசியம் சத்து ரொம்ப அவசியம். கார்டியாக் அயான் சேனல்ஸ் தெளிவா செயல்பட அந்த ஹார்ட் பீட் ரெகுலரா இருக்கு. மூன்றாவது முக்கிய நன்மை, இன்சுலின் ரிசெப்டார்ஸ்லாம் நல்லா வேலை செய்யறதுக்கு, GLUT4 receptors வேலை செய்யறதுக்கு மெக்னீசியம் தேவை. என்ன டாக்டர் சொல்றீங்க? அதாவது சர்க்கரை நோயில சர்க்கரை எரிக்கப்படுவதற்கு மெக்னீசியம் தேவை. நாலாவது, நரம்பு மண்டல ஆரோக்கியம்ங்க. NMDA receptors சொல்லக்கூடிய சில விஷயங்கள் மூளையோட செயல்பாட்டை சீராக்குது. மன அழுத்தம், டென்ஷன், ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பிரச்சனை, இதையெல்லாம் சரி செய்யக்கூடியது, இது வராம தடுக்கக்கூடியது மெக்னீசியம். மெக்னீசியம் சரியா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் கூட உங்களுக்கு வராதுங்க. நரம்பு மண்டலம் சார்ந்த பல பிரச்சனைகள், தூக்கமின்மையும் இதில் அடக்கம். அஞ்சாவது, தசை வலிகள், கை கால் வலிகள், கெண்டைக்கால் தசை பிடிப்பு, இதுக்கெல்லாம் மெக்னீசியம் சத்து ரொம்ப அவசியம். மெக்னீசியம் குறைபாடுனால தான் இந்த பிரச்சனை வருது. சரி செஞ்சிட்டிங்கன்னா இந்த பிரச்சனை மறைஞ்சு போயிடும். ஆறாவது, அடினோசின் ட்ரைபாஸ்பேட் ATP, இதோட உற்பத்திக்கு மெக்னீசியம் தேவை. அது என்ன சார் ATP? ஒன்றும் இல்லைங்க, நம்ம செல்களுக்குள்ள எனர்ஜி, களைப்பு சோர்வை நீக்கி சக்தி கொடுக்கக்கூடியது ATP. அந்த ATPயோட உற்பத்திக்கு மெக்னீசியமோட சரியான அளவுகள் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அதிக சோர்வு அடையிறது தான் ஃபர்ஸ்ட் அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஃபர்ஸ்ட் அறிகுறி காண போகும். நாள் பூரா சுறுசுறுப்பா உணரக்கூடிய சான்ஸ் உருவாகும். லாஸ்டா புரத உற்பத்தி, புரோட்டீன். சரிங்க, அடுத்து தானியங்கள், பருப்புகள் சொன்னேன் இல்லையா, 4 கீரைகள் சொன்னேன். முழு தானியங்கள், பருப்புகள் பொறுத்த வரைக்கும் அஞ்சாவது கேழ்வரகு. எலும்புகளுக்கு நல்லது நல்லதுன்னு சொல்லுவோம். இந்த வகையில நல்லது. 137 மில்லிகிராம் இருக்கு. காராமணி பீன்ஸ் 154 மில்லிகிராம் மெக்னீசியம் இருக்கு. கடலைப்பருப்புல கூட 79 மில்லிகிராம் மெக்னீசியம் இருக்கு. பச்சை பயிரில் 189 மில்லிகிராம் மெக்னீசியம் இருக்கு. முளை கட்டிய பச்சை பயிரா இருந்துச்சுன்னா மெக்னீசியம் சத்து இன்னும் அதிகமாக கிடைக்குது. சரி, 4 கீரைகள், 4 பருப்பு தானியங்கள் சொல்லிட்டேன். இப்போ அடுத்து கொட்டைகள் மற்றும் விதைகள். ஒன்பதாவது பூசணி விதைகள்ங்க. 592 மில்லிகிராம் மெக்னீசியம் இந்த ஒரு உணவு மூலமா கிடைக்குது. அதுக்காக பூசணியை அதிகமாக எடுத்துக்காதீங்க, 100 கிராம்ல எடுத்துக்க கூடாது. பூசணி விதைகள்ல இவ்வளோ அதிகமாக நம்மளுக்கு மெக்னீசியம் கிடைச்சாலும் 10 கிராம் தான் எடுத்துக்கணும். அதிகமாக எடுத்தா நல்லது கிடையாது. பூசணி விதைகள்ல ஜிங்க், ஒமேகா சத்துக்கள் அதிகம். குறிப்பாக ஆண்கள் இது சாப்பிடணும். ப்ராஸ்டேட்டோட ஆரோக்கியத்துக்கு நல்லது பூசணி விதைகள். எள்ளு 351 மில்லிகிராம் மெக்னீசியம் சத்து இருக்கு. வைட்டமின் இ நிறைந்த சூரியகாந்தி விதைகள்லையும் 325 மில்லிகிராம் மெக்னீசியம் சத்து இருக்கு. 12வது முந்திரி, இதுலயும் 292 மில்லிகிராம் இருக்கு. வேர்க்கடலையில 168 மில்லிகிராம். 13வது ஆக 5 கொட்டைகள் மற்றும் விதைகள் சொல்லிட்டேன். மொத்தம் 13 உணவுகள் இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். என்னன்னா இந்த விதைகள், நிலக்கடலை பத்திலாம் முன்னாடி நான் சொல்லும்போது சத்துக்கள்லாம் இருக்கு, இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். புரோட்டீன்க்கெல்லாம் இப்போ இவ்வளோ எடுத்தா பயங்கர பிரச்சனை, அவ்வளோ எடுக்கக்கூடாது, 100 கிராம்ல எடுக்கக்கூடாது. எல்லாமே வந்து விதைகள், பருப்புகள், சீடு, நட்ஸ் எல்லாமே வந்து நான் 5 to 10 gram அளவுக்கு தான் சொல்லியிருக்கேன் இது வரைக்கும் என்னோட வீடியோக்களில். அவ்வளோ அதிகமாக 100 கிராம்ல இருக்குங்கிறதுக்காக நம்ம என்ன 100 கிராமாக சாப்பிட போகிறோம்? அதை தான் நான் பின்னாடி சொல்ல போகிறேன். எப்படி வந்து இன்டெலிஜென்ட்டாக உணவுகளை மிக்ஸ் பண்ணி நம்ம உடலுக்கான தினசரி தேவையை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத அடுத்து நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு உணவை நம்பி மட்டும் என்றைக்குமே நம்ம இருக்கக்கூடாது.
சரிங்க, இப்போ அடுத்து காய்கறிகளுக்கு வருவோம். 14வது இந்த லிஸ்ட்ல வாழைத்தண்டு 76 மில்லிகிராம் இருக்கு. சிறுநீரக கல் இருக்கவங்க அடிக்கடி சாப்பிட்டுக்க வேண்டிய நார்ச்சத்து மிகுந்த உணவு வாழைத்தண்டு பொரியல். பீட்ரூட்ல 23 மில்லிகிராம் இருக்கு மெக்னீசியம் சத்து. பீட்ரூட்டு நைட்ரேட்ஸ் இருக்கு. ரத்த அழுத்தம் இருக்கவங்களும் சாப்பிட வேண்டிய முக்கியமான காய்கறி பீட்ரூட்டு. 16 வெண்டைக்காய் 57 மில்லிகிராம் இருக்கு. வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த வளவளப்பான மியூசிலேஜ் குடல்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ் இருக்கவங்களும் சேர்த்துக்கலாம். சரிங்க, லாஸ்ட் செக்மெண்ட் மெக்னீசியம் சத்து அதிகம் உள்ள பழங்கள். 17வது வாழைப்பழம் 27 மில்லிகிராம் மெக்னீசியம் சத்து இருக்கு. பொட்டாசியமும் கூட இருக்கிறதுனால இதய நோயாளிகளுக்கு ஏற்றது. 18 பப்பாளி 21 மில்லிகிராம் மெக்னீசியம் இருக்கு. மற்றபடி 19 கருஞ்சீரகம் 366 மில்லிகிராம் நம்மளுக்கு மெக்னீசியம் சத்து கருஞ்சீரகம் மூலமா கிடைக்குதுங்க. கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய தைமோக்வினோன் பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட், உடம்புக்குள்ள பல மேஜிக் செய்யக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. கடைசியா கொத்தமல்லி கொரியாண்டர் லீவ்ஸ் 26 மில்லிகிராம். நம்ம சாப்பிட உணவுகள்ல இருக்கக்கூடிய அந்த கலப்படம், ஹெவி மெட்டல்ஸ் இதையெல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை கொத்தமல்லி இலைகளுக்கு உண்டுங்க. ஓகே, 20 உணவுகள் சொல்லிட்டேன். ஆனா இதை எப்படி நம்ம சமையல் முறையில சமைச்சு சாப்பிடலாம்? மெக்னீசியம் சத்து அதிகம் உள்ள உணவுகளோட கூட்டு முளைக்கீரை, காராமணி, பூசணி விதைகள், சூரியகாந்தி விதைகள், கொத்தமல்லி இலை, எள்ளு எண்ணெய், நல்லெண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து இந்த கூட்டு செய்யலாம். கேழ்வரகு பூசணி விதைகள் களி செய்யலாம். இதுக்கு தேவை கேழ்வரகு மாவு, பூசணி விதையை பவுடர் செஞ்சுக்கிறது, வெல்லம், ஏலக்காய் தூள், முந்திரி, நெய். அதாவது குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செய்யலாம். பசலைக்கீரை கடலைப்பருப்பு பொரியல், பசலைக்கீரை, கடலைப்பருப்பு, தேங்காய் துருவல், கருஞ்சீரகம், சிவப்பு மிளகாய், எண்ணெய், உப்பு சேர்த்து இந்த ரெசிபி செய்யலாம். நாலாவது எள்ளு வாழைப்பழ ஸ்மூத்தி. கருப்பு எள்ளு, வாழைப்பழம், பேரிச்சம்பழம், பால், ஏலக்காய் தூள், இதை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் செய்யலாம். இது வந்து வெஸ்டர்ன் கான்செப்ட்ல ஸ்மூத்தியா செஞ்சு குடிக்கலாம். சர்க்கரை இல்லை பாருங்க. மற்றபடி இந்த கேழ்வரகு களி காலை உணவா சாப்பிடலாம். எள்ளு ஸ்மூத்தி காலை உணவா சாப்பிடலாம். ஏன்னா வாழைப்பழம் இதில் சேர்த்துறோம். எம்டி ஸ்டொமக்ல மெக்னீசியம் நல்லா உறிஞ்சப்படுது. கார்டிசால் அளவுகள் அதிகம். இந்த கார்டிசால் லெவலில் மெக்னீசியம் பேலன்ஸ் பண்ணும். மதியம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கீரை, காராமணி, பொரியல் இந்த மாதிரி. ஏன்னா டைஜஸ்டிவ் என்சைம், செரிமான என்சைம்லாம் பீக்காக இருக்கக்கூடிய நேரம் மதிய நேரம். அந்த நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி செஞ்சாலும் நீங்கள் வந்து தேநீர், காஃபியோட சேர்த்தக்கூடாது, கால்சியம் சப்ளிமெண்ட்டோட சாப்பிடக்கூடாது. வேற ஒயிட் சுகர், மைதா, பொரித்த உணவுகள் இருந்துச்சுன்னா இது வேலைக்கு ஆகாது. உணவு மூலம் வரக்கூடிய மெக்னீசியம் எப்பவுமே பாதுகாப்பானது தான். நம்ம சாப்பிட சப்ளிமெண்ட்டுகளை விட இது பெஸ்ட்டு. ஆனால் சில எச்சரிக்கை திங்ஸையும் நான் சொல்லிடுறேன். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, ஸ்டேஜ் 3லேருந்து ஸ்டேஜ் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய கிரானிக் கிட்னி டிசீஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடம்புல அதிகமான மெக்னீசியம் சேர்ந்துச்சுன்னா அது சிறுநீரகத்தால் வடிகட்ட முடியாத ப்ராப்ளம் வரும். அப்படிங்கிறதுனால கிட்னி ஃபெயிலியர் குறிப்பாக ஸ்டேஜ் 3லேருந்து ஸ்டேஜ் 5 வரைக்கும் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. விதைகள், நட்ஸும் கூட எடுத்துக்கிறது சேஃப் கிடையாது. வயிற்று கோளாறுகள், சில பேருக்கு பூசணி விதைகள் எல்லாருக்கும் ஒத்துக்கான, சில பேருக்கு ஒத்துக்காது. ஆனால் 50 கிராமுக்கு மேலே சாப்பிட்டா தான். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதுல 10 கிராம் தான். ஸ்டில் சில பேருக்கு லூஸ் மோஷன், வயிறு உப்புசமாக இருக்கிறது அந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா அவாய்ட் பண்ணுங்க. சர்க்கரை நோயாளிகள் ஏற்கனவே மாத்திரை சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு மெக்னீசியம் சத்து எடுத்துக்கும் போது சர்க்கரை இன்னும் நிறைய குறையும். அதனால ஜாக்கிரதை. அதே மாதிரி ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மருந்துகள் எடுத்தாலும் இது வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கணும். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். உணவே மருந்துங்க. மெக்னீசியம் சத்தை சப்ளிமெண்ட்டுகளுக்கு பதிலாக இந்த மாதிரி உணவுகள் மூலமாக நம்ம உடம்புக்கு கொடுப்போம், ஆரோக்கியத்தை பெறுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ குறித்து சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. எப்பவுமே ஞாபகப்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு, அதனால தான் சொல்றேன். மெக்னீசியம் சத்து ரொம்ப முக்கியமான சத்து. அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி உபயோகமான மருத்துவ தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.